சென்ற பதிவில் வித்தியாசமான பச்சை நிற கற்கள் கொண்டு கட்டப்பட்ட கோயிலை நாம் தரிசனம் பண்ணோம். இன்றைக்கி நாம் தரிசனம் செய்ய போகிற கோயில்லையும் அதே போல் ஒரு வித்தியாசமான கற்களை கொண்டு அமைக்கப்பட்ட 1800 வருஷத்துக்கும் பழமையான ஒரு அற்புத திருத்தலத்தை தான் உங்கள் கண் பார்வைக்கு கொண்டு வந்திருக்கேன். சென்னை புறநகர் பகுதியில் இப்படி ஒரு வித்தியாசமான அமைப்பில் ஒரு கோயில் இருக்கிறது பல பேருக்கு தெரியாமலே இருக்குது. மகிஷாசுர மர்த்தனம் அப்படிங்கிற ஊரில் தான் இந்த கோயில் இருக்குது. இப்படி ஒரு ஊர் பேர் நான் கேள்விப்பட்டதே இல்லையே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். மகிஷாசுர மர்த்தனம் அப்படின்னு சமஸ்கிருதத்தில் சொல்லப்பட்டு தமிழில் எருமை வெட்டிபாளையம் அப்படின்னு அழைக்கப்படுற ஊரில் தான் இந்த கோயில் இருக்குது. இந்த ஒரு கோயில் மட்டும் இல்லை, இந்த ஊரில் 3 புராதனமான கோயில்கள் இருக்குது. இந்த ஊரோட புராண வரலாற்றோட தொடர்புடைய கோயில்கள் தான். எருமை தலை கொண்ட மகிஷனை துர்க்கை வதம் செய்த ஊர் அப்படிங்கிறதாலேயோ என்னவோ இரத்த கரைப்பட்ட மண் போல இந்த ஊரே செம்மண் நிறைந்து சிகப்பு நிறத்தில் தான் இருக்குது. இந்த கோயிலுடைய கற்களும் செம்மை நிறத்தில் வித்தியாசமான அமைப்பில் இருக்குது. பொதுவாக மற்ற கோயில்களில் சிற்பங்களோட மேல் பகுதி வழவழப்பாக இருக்கிற கற்கள் இந்த ஊரில் சொரசொரப்பான, அதாவது ஹாலோ பிளாக் சிகப்பு கலரில் இருந்தால் எப்படி இருக்குமோ அதுபோல் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த கல்லை திருக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கல்லுக்கு உயிர் இருக்கதாகவும் இதுக்குள்ளே நீரோட்டம் இருக்கதாகவும் சொல்கிறாங்க. இந்த வகையான கற்களை கொண்டு கட்டப்பட்ட கோயில் தமிழ்நாட்டில் ரொம்பவும் அரிது. 1800 வருஷம் பழமையான முற்கால பல்லவர்கள் காலத்து கோயில்னு இதை வரலாற்று ஆசிரியர்கள் சொல்கிறாங்க. மேல்தளத்தில் மீன் சின்னங்கள் இருக்கிறத பார்க்கும் பொழுது இந்த கோயிலுக்கு பாண்டியர்களோட கைங்கரியமும் இருக்கும்னு சொல்லப்படுது. உண்மையான பக்தியோடைய கடைசி நிலை அவர்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதோ அல்லது பொன் பொருள் வேண்டியோ அல்ல, முக்திக்கான வழியை தேடுவது தான். அந்த முக்தியை இங்கே இருக்கிற இறைவன் வரமாக தருபவர் அப்படிங்கிறதால தான் என்னவோ இவருக்கு வரமுக்தீஸ்வரர் அப்படின்னு பெயர். திருக்காலத்தை போல இந்த கோயிலும் வாயு பகவான் வழிபட்ட கோயில். அதனால தான் இந்த கருவறைக்குள்ளே இருக்கிற 2 தீபங்களில் ஒரு தீபம் திருநடனத்தோட காட்சி கொடுப்பது தற்போதும் பார்க்கலாம். இங்கே இருக்கிற அம்மன் காமாட்சி அம்மன், இவங்களும் சுவாமியும் கிழக்கு நோக்கியே இருக்காங்க.
பங்குனி மாதம் முதல் வாரத்தில் இங்கே உள்ள வரமுக்தீஸ்வரர் மேலே சூரிய ஒளி படுறதை பார்க்கலாம். சுவாமி மேலே மட்டும் இல்லைங்க, இங்கே உள்ள காமாட்சி அம்மன் மேலேயும் படும் அதிசயம் இந்த கோயிலில் நடந்துக்கிட்டு இருக்கு. இரண்டு பேருமே கிழக்கு நோக்கி இருக்கிறதால இது திருமண தடை நீக்கும் பரிகார ஸ்தலமாக சொல்லப்படுது. இதே கோயிலோட நேர்கோட்டில் 10 கிலோமீட்டருக்குள்ள அரியத்துறை அப்படிங்கிற பகுதியில் ஒரு வரமுக்தீஸ்வரர் கோயில் இருக்குது. இங்கே குறிப்பிடத்தக்கது, இந்த இரண்டு கோயில்களுக்கும் நேர்கோட்டில் நடுவில் தான் சிறுவாபுரி முருகன் கோயில் இருக்குது. இந்த ஊர் குசஸ்தலை அப்படின்னு சொல்லப்படுற கொற்றவை ஆற்றங்கரையோரம் இருக்கிற ஊர். ராமாயண காலத்தில் 14 வருட வனவாசத்தின் போது சீதையும் ராமரும் இங்கே இருந்ததாக சொல்லப்படுது. சீதையை சீண்டியதால் மகிஷனை வதம் பண்ணதாகவும் ஒரு வரலாறு சொல்லப்படுது. இந்த புராணத்தின் அடிப்படையில் இந்த கோயிலுக்கு பக்கத்திலேயே மலை மேலே கோதண்டராமர் கோயிலும் இருக்குது. அந்த கோயிலும் இந்த கோயில் கட்டப்பட்ட அதே காலகட்டங்களில் கட்டப்பட்டது தான், அதே திருக்கல்லை கொண்டு கட்டப்பட்டது தான். இந்த கோயிலும் பல அற்புத சிற்பங்களை கொண்ட கோயில். நிச்சயம் இந்த கோயிலுக்கு போகும் பொழுது இந்த மலை மேலே இருக்கிற கோதண்டராமரும் தரிசிக்க மறக்காதீங்க. தற்போது இந்த கோயிலோட புனரமைப்பு வேலைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. நான் சில வருஷங்களுக்கு முன்னாடி இந்த ஊருக்கு வந்தபோது இங்கே இருந்த வரமுக்தீஸ்வரர் சிவன் கோயில் ரொம்பவும் சிதில நிலையில் பூஜைகள் இல்லாமல் இருந்தது. தற்போது நன்கு புனரமைக்கப்பட்டு அனைத்து பூஜைகளும் விசேஷங்களும் திருவிழாக்களும் நடந்துக்கிட்டு இருக்குது. கூடிய விரைவில் இந்த ராமர் கோயிலும் புனரமைக்கப்பட்டு அனைத்து திருவிழாக்களும் நடக்கும். இந்த ஊரோட புராண வரலாற்றின்படி 4 காவல் தெய்வங்கள் இருத்தப்பட்டது. ஒரு பகுதியில் மலை மேலே அங்காளம்மன், இன்னொரு பகுதியில் பொன்னியம்மன், மற்ற 2 அம்மன் கோயில்களும் இந்த கோயிலை சுற்றியே இருக்குது. குறிப்பாக இந்த ஊருக்கு உள்ளேயே மலை மேலே இருக்கிற அங்காளம்மன் பலருடைய குலதெய்வமாக இருந்துக்கிட்டு இருக்கு. சென்ற பதிவில் பச்சை நிற கற்களை கொண்டு கட்டப்பட்ட பெருமாள் கோயிலை பார்த்தோம். பச்சை மாமலை போல் மேனி அப்படின்னு பெருமாளை சொல்கிறதுனால அவருக்கு பச்சை நிற கற்களையும், செம்மூர்த்தி செம்மை நிறத்தவா அப்படின்னு சிவபெருமானை சொல்கிறதுனாலையும் இந்த வரமூர்த்தீஸ்வரரை சிகப்பு நிற கற்களை கொண்டு கட்டிய தமிழர்களோட கலைத்திறனை கண்டு உண்மையிலேயே வியப்பாக தான் இருக்குது.
தற்போது சிறுவாபுரி முருகன் கோயிலுக்கு பல பேர் பயணம் பண்ணுறாங்க. சிறுவாபுரி முருகன் கோயிலுக்கு பக்கத்தில் தான் இந்த கோயில் இருக்குது. அடுத்த முறை நிச்சயம் இந்த கோயிலுக்கு உங்கள் பயணத்திட்டத்தை அமைச்சு வந்து பாருங்கள். திருவள்ளூர் மாவட்டத்தில் ரெட்ஹில்ஸ் தாண்டி காரனோடையிலேருந்து மேற்கு பகுதியில் 2.5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது இந்த எருமை வெட்டிபாளையம். கோயம்பேட்டிலேருந்து இந்த ஊருக்கு நேரடி பஸ் வசதியும் இருக்குது. குசஸ்தலை ஆற்றங்கரையோரம் இருக்கும் இந்த ஊரில் இருக்கிற அத்தனை கோயில்களும் உங்களுக்கு ஒரு நல்ல ஆன்மீக அனுபவத்தை ஏற்படுத்தும் என்பதில் மாற்றமே இல்லை. 1800 வருஷத்துக்கும் பழமையான ஒரு அற்புத திருக்கோயிலை உங்கள் கண் பார்வைக்கு கொண்டு வந்த மகிழ்ச்சியோட மீண்டும் வேறொரு பழமையான ஸ்தலத்தில் சந்திக்கிறேன்.